அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. இது நல்ல தருணம் அருள் செய்ய, இது நல்ல தருணம் அருள் செய்ய. அன்பு ஆன்மநேயம் உள்ள நம்மவர்களே, வணக்கம் வணக்கம், வாழ்க வளமுடன். உண்ணும் போதும் உறங்கும் போதும் முருகன் சிந்தனை, உண்ணும் போதும் உறங்கும் போதும் முருகன் சிந்தனை, எண்ணும் போதும் எழுத்தும் போதும் எண்ணும் போதும் எழுதும் போதும் முருகன் சிந்தனை, பணி செய்யும் போதும் பணி செய்யும் போதும் பகரும் போதும் முருகன் சிந்தனை. முருகா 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 நீ வர வேண்டும், முருகா நான் நினைத்த போது நீ வர வேண்டும். இப்படி முருகனை தான் வழிபடும் கடவுளாக வள்ளல் பெருமான் வைத்திருக்கிறார். அவர் வழி அவர் வள்ளல் பெருமான் வழிபடக்கூடிய கடவுள் முருகன். முருகனை தான் வழிபடும் கடவுளாக ஏற்றுக்கொண்டார். ஞான சம்பந்தரை வழிபடும் குருவாக ஏற்றுக்கொண்டார். ஞான சம்பந்தரை குருவாக ஏற்றுக்கொண்டார். முருகனை வழிபடும் கடவுளாக ஏற்றுக்கொண்டார். ஞானசம்பந்தர் என்ன பண்ணார்? வழிபடக்கூடிய குருவாக ஏற்றுக்கொண்டார். திருவாசகத்தை வழிபடும் நூலாக ஏற்றுக்கொண்டார். இதான் நல்லா பார்க்கணும் நம்ம. திருவாசகத்தை வழிபடும் நூலாக ஏற்றுக்கொண்டார். இப்போ முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா அவர் முருகர் தான் வழிபடும் கடவுளாக ஏற்றுக்கொண்டார். ஞான சம்பந்தரை வழிபடும் குருவாக ஏற்றுக்கொண்டார். திருவாசகத்தை வழிபடும் நூலாக ஏற்றுக்கொண்டார். திருவாசகத்தை சிறு வயதிலே வயதிலே இதை அமைத்து கொண்டார். அதான் சின்ன சிறு வயதில் இதை அமைத்து கொண்டார்.
சின்ன சிறு வயதில் என்னை அடிமை கொண்ட சிவமே சிவமே, சின்ன சிறு வயதில் என்னை அடிமை கொண்ட சிவமே சிவமே அப்படின்னு சொல்லி சின்ன சிறு வயசுலேயே அவர் சிவனுக்கு அடிமையாகிட்டார். முருகன் முருகன் வந்து காட்சி கொடுத்த உடனே ஞானம் பிறந்து போச்சு. வள்ளல் பெருமான் திருவொற்றியூர் செல்லுகின்ற பொழுது அனுதினமும் தினமும் திருவொற்றியூர் போவார். அதன் அருகில் உள்ள நந்தி ஆசிரமத்துக்கு போவார். ஆசிரமே அவருக்கு பிடிக்காது, இருந்தாலும் ஆரம்ப காலத்தில் அவர் நந்தி ஆசிரமத்துக்கு சென்றார். அனுதினமும் திருவொற்றியூரை முடிச்சு அங்கே நந்தி ஆசிரமம், நந்தி ஆசிரமத்துக்கு பக்கத்தில் நந்தி ஓடை, நந்தி ஆசிரமத்தில் தவம் செய்வது, நந்தி ஓடையிலே இளைப்பாறுவது, நந்தி ஓடையில் இளைப்பாறுவது, தண்ணீர் ஓடுகின்றதை ரசிக்க ரசித்து பார்ப்பது, அந்த மெல்ல தவழ்ந்து வரக்கூடிய காற்றை உள்வாங்குவது, தனிமையில் இருந்து பசியை, பசியினா அறிவு பசி தேடுவது. பசி வேற, அறிவு பசி வேற. பசி என்பது ஜீவாத்மா, பரமாத்மாவுக்கு பசி இல்லை. அப்ப தனிமையிலிருந்து அறிவு பசி தேடுவது தான் நந்தி ஆசிரமம், நந்தி ஓடை. நந்தி ஆசிரமத்தில் தான் அவர் அதிகமாக தவம் செஞ்சிருக்கிறார். திருவொற்றியூரில் வழிபட்டார் தியாகராஜ சுவாமிகளை, வடிவுடை அம்மையை வழிபட்டார். தவம் செய்வதற்கு ஏற்ற ஆசிரமம் நந்தி ஆசிரமம். தனித்திருப்பதற்கு நந்தி ஓடை. பக்கத்தில் தென்னை மரம், தென்னஞ்சோலை, மாஞ்சோலை எல்லாம் நிறைந்த இடம், அடர்ந்த வனங்கள் இருக்கிறதுனால அங்கே வரக்கூடிய காற்று நல்ல காற்றாக இருக்கும். நம்முடைய சிந்தனை அப்படியே எங்கும் அலையாமல் ஒன்றாக நிற்கக்கூடிய அளவில் இருக்கும். ரொம்ப மிகவும் பிடித்தமான இடம் பட்டினத்தார் சமாதி, திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோவில், நந்தி ஓடை, நந்தி ஆசிரமம். சென்னையில் இவருக்கு ரொம்ப பிடிச்சமான இடம் இது மூணு இடம் தான். தினமும் இந்த மூணு இடத்துக்கும் போவார்.
கந்தக்கோட்டத்துக்கு போவார். நாலு இடமும் போவார் கண்டிப்பாக. அவருக்கு அனுதினமும் வேலையே அதுதான். நாலு இடம் போயிட்டு வந்தால் தான் அவருக்கு திருப்தி ஆகும். ரொம்ப ரொம்ப மன நிம்மதியாக இருக்கும். அப்போ அந்த ஓடையில் அவர் உட்கார்ந்துருக்கும்போது, கோடையிலே இளைப்பாறிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிதரு நிழலே, கோடையிலே இளைப்பாறிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிதரும் நிழலே, ஓடையிலே ஊறுகின்ற தீன் சுவை தண்ணீரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, சாடையிலே என்னை மணந்த மணவாளாம் என் அலங்கள் அணிந்தருளே. இந்த ஓடையில் உட்கார்ந்து அந்த தீன் சுவை நீர் ஓடுறது, அதை ரசித்து அவர் பார்க்குறது. இந்த பாடலை வந்து இது நந்தி ஓடையில் தான் எழுதியிருக்கார். இப்போ மேட்டுக்குப்பம் நீர் ஓடைக்கு இந்த பாட்டு பொருந்தது. தீன் சுவை தண்ணீரே அப்படின்னு இப்போ இந்த பாட்டு அங்கேயும் வந்து பயன்படுது. அவர் பாடியது நந்தி ஆசிரமத்தில் நந்தி ஓடையில் தான் இந்த பாட்டை வந்து பாடுறார். கோடை காலமாக இருந்தாலும் இளைப்பாரி கொள்வதற்காக கிடைத்த இடம் நந்தி ஆசிரமம். அங்கே குளிர்தரும் நிழல், குளிர்ச்சியான நிழல், ஓடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்று, அந்த காற்று மெல்லிய பூங்காற்றாம். ஓடையிலே ஊறுகின்ற தீன் சுவை தண்ணீரே, அந்த தண்ணியை வந்து அவர் அறிந்திருக்கிறார். அதான் தண்ணி நல்ல தண்ணின்னு சொல்றார். ஓடையிலே ஊறுகின்ற தீன் சுவை தண்ணீரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, சாடையிலே என்னை மணந்த மணவாளா, சாடையா வந்து என்னை ஆட்கொண்டார், என்னை மணந்தார், என் பதி அப்படின்னு சொல்றார். என்னுடைய மன வருத்தத்தை நீ தெரிஞ்சுக்கொள் அப்படின்றார். பெருமான் மிகவும் பிடித்தமான இடம் சென்ற போது ஒரு நாள் ஓடையிலிருந்து பட்டினத்தார் சமாதிக்கு செல்கிறார். அந்த குளக்கரையில் அமர்ந்து மாலை நேரத்தில் கொஞ்சம் தனிமையில் இருக்கிறது. தினமும் இந்த நாலு இடங்களுக்கும் அவர் செல்லாமல் வீட்டு வீட்டுக்கு வரமாட்டார். அப்படி அந்த குளக்கரையில் பட்டினத்தார் சமாதியில் இருக்கும்பொழுது அங்கே தீபம் பார்க்கின்ற ஒரு மூதாட்டி, ஐயா தினமும் வரீங்க, ஏதாவது ஒரு அற்புதங்கள் செய்யுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி அற்புதமா, அப்படியா, சரி அப்படின்னு சொல்லி கீழே குனிஞ்சு ஒரு பிடி மணலை எடுத்து, பாட்டி கையை பிடிங்க அப்படின்னு சொல்லி அவர் உள்ளங்கையில் வச்சு மூடுங்க அப்படின்னார். மூடிட்டாங்க. கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொன்னார். கொஞ்ச நேரம் இருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்த உடனே திறந்து பாருங்க அப்படின்னார். திறந்து பார்த்தா அந்த மணலில் எத்தனை கல் இருந்ததோ அத்தனை சிவலிங்கமாக இருக்கும். மணலெல்லாம் சிவலிங்கம். மூதாட்டி, அப்பா இது என்ன அதிசயம், என்ன வெறும் சிவலிங்கமாக இருக்குது, இதுவரையும் இந்த மாதிரி அற்புதங்கள் நான் கண்டதே இல்லையே, இந்த அற்புதத்தை காணுவதற்கு நான் ஏற்கனவே என்ன புண்ணியம் செய்தேனோ அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. அப்போ இதுக்கு முன்னாடி பட்டினத்தார் எழுதியிருக்கார் ஒரு பாடல், மணலெல்லாம் வெந்நீரு உடலெல்லாம் திருநீரு மணலெல்லாம் வெந்நீரு அப்படின்னு உடல்ல திருநீர் பூசிக்கிறாங்க. ஆனால் அந்த கடற்கரையில் ஒரு நாளைக்கு மணலெல்லாம் வெந்நீராக மாறும், வெள்ளை வெளியேறுன்னு மாறும்னாராம். அதே போல் வெள்ளை வெளியேறு எல்லாம் சிவலிங்கமாக மாறிவிட்டது. அன்னைக்கு பட்டினத்தார் சொன்னது வள்ளல் பெருமான் வந்த உடனே அது நிறைவேறியது. வள்ளல் பெருமான் திருவொற்றியூருக்கு செல்லும் பொழுது கீழண்ட வீதி வழியாக செல்ல மாட்டார். ஏன்னா அங்கே ஒரு நிர்வண சாமியார் இருக்கார். அதனால் அங்கே போனால் அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவார். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலை, அவர் தெளிவாயிட்டார். மக்களை கண்டா அவருக்கு பிடிக்கல. அதனால் அந்த மக்கள் என்னென்ன குணத்தில் இருக்கிறாங்களோ அந்த குணத்தை அப்படியே சொல்கிறார். ஒருத்தர் போகும்போது நாய் போகுது, குதிரை போகுது அப்படின்னு சொல்கிறார். யார் யார் எந்த மனதோடு இருக்கிறாங்களோ, எந்த சி ஜீவராசிகளுடைய எண்ணத்தில் இருக்கிறாங்களோ அவங்கள அப்படியே சொல்கிறார். அவருக்கும் உண்மை நானும் பிறந்து போச்சு, நானும் பிறந்துடுச்சு, நூற்றுல தொண்ணூற்றொம்பது பேர் சொல்ல மாட்டாங்க, யாரோ ஒருத்தர் தான் இந்த மாதிரி சொல்லிவிடுவாங்க. சொல்லிட்டு பைத்தியக்காரன்னு பேர் வாங்கிக்குவாங்க. பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் எல்லாம் தான் சொல்லிடுறாங்க நிர்வாண சாமியார், பைத்தியக்காரன் பேசின்னு கிடக்குறான் அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, வள்ளல் பெருமான் அந்த வழியாக ஒரு நாள் போகிறார். போகும்போது சீடர்கள் சொல்கிறாங்க, ஐயா அந்த வழி போகாதீங்க, என்ன இன்னைக்கு புதுசாக அந்த வழி போகிறீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, பீச் அப்படின்னார். பீச்சுன்னா ரெண்டாவது பேசக்கூடாது, கம்முன்னு இருங்க அப்படின்னு அர்த்தம். சரி, சாமி ஏதோ ஒரு குறிக்கோளோடு தான் போகிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பின்தொடர்ந்து போகிறாங்க. அங்கே போகும்போது நிர்வாண சாமியார் வள்ளல் பெருமானை பார்த்தார். பார்த்த உடனே அதோ வானவர் வருகிறார், அதோ வானவர் வருகிறார், அதோ வானவர் வருகிறார் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் ஒரு நூறு அடி இரநூறு அடி தூரத்தில் வரும்போதே சொல்றார், அதோ தேவர் வருகிறார் அப்படின்னு சொல்றார், அதோ வானவர் வருகிறார் அப்படின்னு சொல்றார். எல்லாரும் சொன்னாங்க, போகிறவங்க வரவங்கெல்லாம் பார்க்குறாங்க. இது நாள் வரைக்கும் கழுதை போகுது, குதிரை போகுது, பாம்பு போகுதுன்னு சொன்னவர் இன்னைக்கு வானவர் வருகிறார், வானவர் வருகிறார்னு சொல்றாரு. என்னன்னு எல்லாம் ஓடி வந்து பார்க்குறாங்க. எங்கிருந்து வானவர் வரார், ஆகாயத்துலேருந்து வராரா அப்படின்னு எல்லா மக்களும் ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது வள்ளல் பெருமான் உச்சி முதல் பாதம் வரை வெண்துரிய வெண்ணில குழ துணியால் மூடி முக்கோடிட்டு சாமியார் சாமி வருகிறார் நட்ட பார்வையாக. எல்லோரும் பார்க்குறாங்க, வள்ளல் பெருமான் இந்த வழி வரமாட்டாரு, இது தாசி வீதி, இந்த வீதியில் அவர் வரமாட்டாரு, ஏன் வந்தார் அப்படின்னு எல்லாம் ஓடி வந்து பார்க்குறாங்க. ஆனால் நிர்வாண சாமியாரும் பார்க்குறாங்க. நிர்வாண சாமியார் அதை நிறுத்தவே இல்லை. அதோ வானவர் வருகிறார், அதோ மனிதன் வருகிறார் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் வள்ளல் பெருமான் நிர்வாண சாமியார் அருகில் சென்றார். இது என்ன நிர்வாணமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறார். கேட்கும்போது, நான் காட்டில் இருந்தேன், அப்போ என்னோட எல்லா மிருகங்களும் இருந்தது, அது எதுவும் என்னை எதுவும் கேட்கல, நானும் எனக்கு அந்த எண்ணம் கிடையாது, நான் ஆடை இல்லாமல் தான் இருந்தேன் காட்டில். ஆனால் இங்கு வந்தேன், இந்த நாட்டுக்கு வந்தேன். ஆனால் இங்கே பார்த்தாலும் அதே மிருகங்கள் தான் இருக்குதே தவிர மனிதனை காணலை, மனிதனை பார்க்கவில்லை. இப்பொழுதுதான் உங்களை பார்த்திருக்கிறேன், நீங்கள் தான் வானவர் வானவரும் ரிஷிகளும் சித்தர்களும் தேவர்களும் பூமியில் வந்து தான் அவங்க சித்து விளையாட முடியும். பூமியில் வந்து தான் பிறப்பறுக்க முடியும். பிறப்பை அறுக்கக்கூடிய இடம் பூமி தான் அப்படின்னு நிர்வாண சாமியார் சொல்கிறார். அப்போ சரி, நீங்கள் எதுவாக இருந்தாலும் அவமானம்னு ஒன்று இருக்குது. மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடத்துல பெண்கள் நிறையா வருவாங்க, அவங்க அச்சப்படுவாங்க, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, மனிதரில் பறவை உண்டு, மனிதரில் விலங்கு உண்டு, மனிதரில் கல் உண்டு. கல் மனம் உள்ளவன்லாம் போயிட்டு இருக்கான். மனிதரில் கல் உண்டு, மனிதரில் எட்டி மரம் உண்டு. யாருக்குமே ஈய மாட்டான், அவனும் சாப்பிட மாட்டான், யாரோ சாப்பிட்டு போவான். அப்ப மனிதரில் எட்டி மரம் உண்டு, மனிதரில் நீர் வாழும் ஜாதி உண்டு. நீரில் கடல்ல என்னென்ன இருக்குதோ அத்தனை ஜாதியையும் இந்த மனுஷன் இருக்கிறான். சொரா இருக்குது, வாழை மீன் இருக்குது, நண்டு இருக்குது, இப்படி கடலில் வாழக்கூடிய ஆமை எல்லாமே இங்கே நடமாடுது. ம நீர் வாழும் ஜாதி உண்டு, அவன் மனிதனாக இருக்கின்றான். மனிதரில் வானவரும் தேவரும் உண்டு. இப்போதான் நீங்கள் வானவர் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் பிறப்பறுக்க தான் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் கேட்டார், நீங்கள் உச்சி முதல் பாதம் வரை வெண் துணியை போட்டிருக்கீங்க, நான் குழந்தையா இருக்கிறேன். நான் வந்து ஒரு குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை என்ன செய்யும், துணியை கட்டாது. என் மனம் வந்து வெள்ளை மனம், வெள்ளை மனம் பிள்ளை குணம் யாரோ அவர்தான் வள்ளலாரோ. வெள்ளை மனம் பிள்ளை குணம் யாரோ அப்படின்னார். அப்போ நிர்வாணசாமி என்ன சொல்றாரு, நாம் ரெண்டு பேரும் தான் வெள்ளை மனமாக இருக்கிறோம், இங்கே எதுவுமே வெள்ளை மனம் கிடையாது. என்ன காடு மண்டி போய் கிடக்குது. உள்ளமென்ற இந்த ஊரில், அந்த உள்ளன்ற ஊரில் காடாக மண்டி போய் கிடக்குது. வெள்ளை மனம் இல்லை, பிள்ளை குணம் இல்லை. என்கிட்ட பிள்ளை குணம் இருக்குது, நான் குழந்தையா இருக்கிறேன், எனக்கு வந்து மானம்ன்றது கிடையாது, வெட்கம்ன்றதெல்லாம் எனக்கு கிடையாது. ஒரு குழந்தைக்கு வெட்கம் இருக்குமா, மானம் இருக்குமா? இருக்காது.
அப்போ அது அதான் குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதான் சொல்கிறார், நான் வானத்தையே பார்த்துட்டு இருந்தேன், பூமியை பார்த்துட்டு இருந்தேன், வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன், மனிதரை இன்னும் பார்க்கலையே, பல நாள் இருந்தேன் உள்ள இந்த நிம்மதி எனக்கில்லை. நான் பல நாள் காட்டில் இருந்தேன், அங்கே அங்கே நிம்மதியாக இருந்தேன் காட்டுள்ள. ஆனால் இந்த நாட்டுக்கு வந்தேன், வானத்தை பார்க்குறேன், மனுஷனை பார்க்குறேன், மனுஷனையே பார்க்க முடியல அப்படின்னு சொன்னார். அதுக்கு வள்ளல் பெருமான் சொன்னார், நீங்கள் நிர்வாண துறவியாக மறைந்திருங்கள் அப்படின்னு சொன்னார். இந்த இடத்த விட்டு மறைஞ்சிருங்க அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னார், நான் நிர்வாண துறவி, நீ முக்காட்டு துறவி அப்படின்னு அவர் பேர் வச்சார். நீ முக்காட்டு துறவி, உனக்கு மானம் இருக்கிறது, வெக்கம் இருக்குது, அச்சம் இருக்குது, எல்லாமே உனக்கு இருக்குது. எனக்கு அதெல்லாம் இல்லை, நான் குழந்தை, நான் வந்து எனக்கு இச்சை கிடையாது. இச்சை என்னும் ராட்சத பேய் என்னை பிடித்து கொள்ளுமோ, இச்சை என்னும் ராட்சத பேய் என்னை பிடித்து கொள்ளுமோ, இது நல்ல தருணம் அருள் செய்ய, இது நல்ல தருணம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.